அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட்டை டு பாப்பம்பட்டிக்கு இடையில சந்திராபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ட்ராவல் பண்ணி இந்த பூமிக்கு வந்து வந்துடலாம். அந்த மாதிரி ரொம்ப நியர்பையாக வந்து அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூருக்கு பக்கம் தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தார் ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா மெயின் ரோடு நல்லா அகலமான இரண்டு லாரிகள் போயிட்டு வரக்கூடிய மெயின் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வந்து ஃப்ரண்டேஜை வந்து கிடச்சிரும் உங்களுக்கு. அந்த ஸ்டார்டிங் ஃபென்சிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பவுண்ட்ரி வந்து இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு அடிக்கு மேலே இருக்கும். இந்த ஏழு ஏக்கராவும் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளைனாக இருக்கும். உள்ள ஒரு வந்து ஒரு ஈபி லைனோ மற்ற எந்த இதுவுமே இல்லாமல் ஒரே ப்ளைனாக வந்து இருக்கும். நம்ம ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். நம்ம ஏதாவது சைட் போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போட்டிக்கலாங்க. என்ன ரீசன் காரணம் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜும் வந்து முந்நூறு அடிக்கு மேலே இருக்குது. ஸோ ஒரே ப்ளைனாகவும் இருக்குது. ஸோ எல்லா வசதியோடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டை சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடி பத்து லட்சம் வந்து சொல்கிறாருங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்சத்துக்கு வந்து மார்க்கெட் ரேட் இருக்குது. பட் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பத்து லட்சம் வந்து சொல்கிறாருங்க. அந்த ஒரு கோடி பத்து லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷார்ட் டைம் நம்ம கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. எல்லா இடங்களும் உங்களுக்கு வந்து நாங்கள் காமிக்கிறோங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் இந்த இடத்தோட அமைப்பு தெரியும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடங்க. நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள்.